வணக்கம். இன்று நாம் சிவபெருமான் பூஜையில் இருக்கும் சில ரகசியங்களை பற்றி தெரிந்து கொள்ள போகிறோம். நாம் தினமும் பார்த்து வந்தாலும் ஏன் அப்படி செய்கிறோம் என்று சிந்திக்காத விஷயங்கள் இருக்குது. அந்த மறைந்த அர்த்தங்கள் இப்போ பார்க்கலாம் வாங்க. முதலாவது நம்ம பார்க்க போறது சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமான ஒரு பொருள், வில்வ இலை ரகசியம். சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்யும் போது வில்வ இலை அவசியம் பயன்படுத்தப்படுது. ஆனா அந்த இலை 3 இலைகள் சேர்ந்திருக்கிற மாதிரி தான் அதுல தேவைப்படுது. இந்த 3 இலைகள் சிவபெருமானின் 3 கண்கள், 3 உலகங்கள், 3 குணங்கள் ஆகியவற்றை குறிக்குது. இதனால் சிவபெருமான் தான் எல்லாவற்றுக்கும் மூலாதாரம் என்பது நமக்கு நினைவூட்டுகிறது. அடுத்ததாக அபிஷேகத்தில் இருக்கும் ரகசியத்தை பார்ப்போம். இரண்டாவதாக அபிஷேக ரகசியம். சிவலிங்கத்திற்கு பால், தேன், பன்னீர், விபூதி என்று பலவித அபிஷேகங்கள் செய்யப்படுது. ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி அர்த்தம் இருக்குது. உதாரணத்துக்கு பால் அபிஷேகம் பாவங்களை நீக்கும், தேன் அபிஷேகம் ஆரோக்கியத்தையும் இனிமையும் தருகிறது, விபூதி அபிஷேகம் வாழ்க்கை நிலையற்றது என்பதை உணர்த்துகிறது. இவையெல்லாம் வெறும் சடங்குகள் அல்ல, ஆழமான தத்துவமும் நமக்கு தரும் நல்ல பலன்களும் இருக்குது. அடுத்து பிரதோஷத்தின் ரகசியத்தை பார்க்கலாம். பிரதோஷ ரகசியம். பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை வணங்கினால் மிகுந்த பலன் கிடைக்கும் என்று நம்பப்படுது. அப்படி ஏன் உங்களுக்கு தெரியுமா? அச்சமயம் சிவபெருமான் நந்தி மீது அமர்ந்து உலகமெங்கும் அருளை பொழியும் தருணம். அந்த வேளையில் நாம் பிரார்த்தனை செய்தால் அந்த நேரடியாக அது சிவபெருமானின் கருணையை நமக்கு சேர்க்குமாம். அதனாலதான் பிரதோஷ தின பூஜைக்கு இவ்வளவு முக்கியத்துவம். இதில் தேவர்களும் அனைத்து தெய்வங்களும் அங்கு கூடி பார்ப்பார்கள் என்பதும் நம்பப்படுது. அடுத்ததாக நமசிவாய மந்திரத்தின் ரகசியத்தை பார்ப்போம். ஓம் நமசிவாய மந்திர ரகசியம் சிவபெருமான் தொடர்பான மிக வலிமையான மந்திரம் ஓம் நமசிவாய. இந்த 5 எழுத்துக்கள் பஞ்சபூதங்களை குறிக்குது. நிலம், நீர், அக்னி, காற்று, ஆகாயம்.
இந்த மந்திரத்தை ஜபித்தால் நம்முடைய உடல், மனம், ஆன்மா சுத்தமாகும். அதனால தான் இது பஞ்சாட்சர மந்திரம் என்று அழைக்கப்படுது. இந்த மந்திரத்தை உச்சரிப்பது சிவபெருமானின் ஆற்றலை நேரடியாக நமக்கு தருகிறது. இப்பொழுது முடிவாக அனைத்தையும் நாம் பார்த்துவிட்டோம். சிவபெருமான் பூஜையில் இருக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு ஆழமான ரகசியம் இருக்குது. இவை வெறும் வழக்கங்கள் அல்ல, நம்ம வாழ்க்கையை உயர்த்தும் தெய்வீக அர்த்தங்கள். உங்களுக்கு இதில் எந்த ரகசியம் புதுசா தெரிய வந்தது? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. மேலும் ஆன்மீக ரகசியங்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இறைவனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றி.